வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
உடுமலை அரசு கலைக்கல்லூரியில் மாணவர்கள் சேர்ப்பு விழா நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் கல்யாணி தலைமை வகித்தார். பேராசிரியர் சிவக்குமார் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக பொள்ளாச்சி எம்பி ஈஸ்வரசாமி கலந்து கொண்டார். விழாவில் மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பங்கேற்றனர். பேராசிரியர் மலர்வண்ணன் நன்றி கூறினார்.
நல்லா ஒரு பள்ளி படிப்பை தாண்டாவிட்டாலும் கூட இன்னைக்கு உங்களை போன்ற மாணவர்களிடத்திலும் பல தொழில் நிறுவனங்களிடத்திலும் சென்று மற்றவர்கள் உரையாட வேண்டும் என்று சொன்னால் பல நூல்களை படிப்பதன் மூலமாக தான் நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே படிப்பு என்பது எல்லாருக்கும் அவசியமான ஒன்று. அதற்கு வந்து ஒரு தடையோ வயதோ கிடையாது. அதை புரிந்து கொண்டு நீங்கள் படிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஆகவே படிக்காமல் இருப்பதை விட பிறப்பாமல் பிறக்காமல் இருப்பதை மேலென்றால் பேரறிஞர் பிளேட்டோ. இதை ஏற்கனவே நம்ம உங்கள்கிட்ட சொல்லிட்டோம். ஆகவே மாணவ செல்வங்கள் சிறந்து உங்களது படிப்பை தொடர்ந்து சிறந்த மாணவர்களாக கல்லூரியிலே வந்து ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் போற்றுகின்ற விதத்திலும் பாராட்டுகின்ற விதத்திலும் பயின்று உங்களது பெற்றோர்களுக்கும் தன் மகன் ஒரு சான்றோன் என்கின்ற பாராட்டுகின்ற வகையில் நாம் சமுதாயத்திற்கு சேவையாற்றுகின்ற வகையிலும் அதன் மூலமாக வாழ்க்கையிலே நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இந்த கல்லூரி காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
புதுச்சேரி அரசு பள்ளிகளில் இந்த கல்வியாண்டு முதல் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. எனவே அதற்கு ஏற்ப பள்ளியின் நேரம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இதன்படி காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு திறக்கப்பட்ட பள்ளிகள் இனி காலை ஒன்பது மணிக்கு துவங்கும். மாலையில் நான்கு மணிக்கு பதிலாக நான்கு இருபது மணிக்கு நிறைவு பெறும். தினமும் எட்டு பாட வேளைகள் இருக்கும். காலையில் ஒரு பாடவேளை நாற்பத்தைந்து நிமிடமும் மதியம் ஒரு பாடவேளை நாற்பது நிமிடமும் நடக்கும் என கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழக மின்வாரியத்தில் காலியாக இருக்கும் முப்பத்து மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆரம்ப நிலை காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும். அரசாணை நூறு முத்தரப்பு ஒப்பந்தத்தில் உள்ள அநீதிகளை களைந்து புதிய ஊதிய ஒப்பந்தம் போட வேண்டும். பணப்பயன்களை உடனே வழங்க வேண்டும். மின்வாரியத்தை தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மின்வாரிய ஊழியர்களின் மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. சிஐடியு சார்பில் உடுமலை மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் திரளான மின் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு நடத்துகின்ற இந்த போராட்டத்திலே மின்சார வாரியத்திலே ஓய்வு பெற்ற தொழிலாளிகளும் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறோம். அதில் ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு வந்து கலந்துகின்றது. இன்றைக்கு மின்சார வாரியத்தில் ஒரு ஒப்பந்தம் என்பது போடப்பட்டிருக்கிறது.
அந்த ஒப்பந்தம் என்பது முழுக்க முழுக்க மின்சார வாரியத்திலே ஓய்வூதியர்களுக்கு தருகின்ற அந்த ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதமற்ற முறையில் அந்த ஒப்பந்தம் என்று போடப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்திலே போடப்பட்டிருக்க வேண்டிய ஒப்பந்தமானது இரண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வழக்கு காரணமாக ஒத்திவைக்கப்பட்டு இன்றைக்கு பிப்ரவரி மாதம் ஒரே வாரத்தில் அந்த ஒப்பந்தத்தை பல சங்கங்களும் கையெழுத்திட்டு இன்றைக்கு நிறைவேற்றிருக்காங்க. அது முழுக்க முழுக்க ஓய்வூதியர்களை பாதிக்கக்கூடியது. அதனுடைய தாக்கம் என்பது இன்னைக்கு ஓய்வூதியம் வழங்குவதில் மெல்ல மெல்ல வந்துட்டு இருக்குது. இன்றைக்கு எல்லாருக்குமே வந்து அந்த டிஏ என்பது பஞ்சப்படி என்பது அந்த அரியர்ஸ் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கு அந்த நிலுவைத் தொகையை வந்து ஓய்வூதியர்களுக்கு கொடுக்கல. இது வரைக்கும் ஐந்து மாத நிலுவைத் தொகையை ஓய்வூதியர்களுக்கு கொடுக்க கிடையாது.
மின்வாரியத்தில் தீர்க்கப்படாத பிரச்சனைகளை தீர்க்க வலியுறுத்தி இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் அனைத்து வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பும் காத்திருப்பு போராட்டத்தை நடத்துவது என்கின்ற மாநில மையத்தின் முடிவுக்கேற்ப இன்றைய தினம் உடுமலை மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பாக இந்த காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அரசும் வாரியமும் மத்திய அமைப்பின் தொழிற்சங்க பிரதிநிதிகளோடு கலந்து பேசி பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலதாமதம் ஏற்படுத்தினால் அல்லது காவல்துறை மூலமோ நெருக்கடிகளை அரசும் வாரியம் கொடுக்கும் என்று சொன்னால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தயாராவோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பட்டேல் தெருவில் தையல் தொழிலாளர் கூட்டுறவு சங்கம் உள்ளது. இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட தையல் தொழிலாளர்கள் கூலி அடிப்படையில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளின் சீருடைகளை தைத்துக் கொடுக்கின்றனர். கூலி உயர்வு கேட்டு நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். குறைகளை கேட்க சென்னையில் இருந்து வந்ததாக கூறிய அதிகாரிகளிடம் கூலி உயர்வு கேட்டனர். அதிகாரிகள் கைவிரித்ததாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அதிகாரிகள் செய்தியாளர்கள் வருவதைக் கண்டதும் புறப்பட்டு சென்றனர். செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டனர். தொழிலாளர்கள் வாகனத்தை வழிமறித்ததால் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தினர். எனினும் கூலி உயர்வு பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படவில்லை.
குறை கேட்க வரேன்னு சொல்லிட்டுங்க, குறைய கேட்காம வாங்கிட்டு போங்களா, போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க இருக்கிறாங்க.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா சொசைட்டி இழுத்து மூடிடுவாங்களாமாங்க.
பிரச்சனை குறை கேட்க வந்தாங்கன்னா இப்படி பண்ணிட்டு இருந்தா நாங்க எப்படி யார்கிட்ட
மீறினா நீங்க தைக்காதீங்க, நீங்க வெளில போங்க. ஒருத்தர் ஒரு நாளைக்கு ஐநூறு பீஸ் தச்சு கொண்டாங்க கொடுப்பா, ஆர்டர் கொடுப்பாங்களாமா. மத்த உறுப்பினரு நீங்க கைது பண்ணுவாங்களாமா. நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? ஐநூறு ஒரு நாளைக்கு ஐம்பது பீஸ் மேல தைக்க முடியாதுங்க. நீங்க கொடுங்க, நானூறு பீஸ் கொடுங்க, தச்சு கொண்டு வாங்கங்கிறாங்க. நாலு வருஷத்துக்கு இதே பிரச்சனை இருந்துச்சுங்க. சாந்தி உறுப்பினர் இருக்கையில நாங்க போராடி திரும்பி எல்லாம் ஒரே மாதிரி உறுப்பினருக்கு எல்லாத்துக்கும் வந்துச்சுங்க. இந்த நாங்க இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க தைக்கிறோம். கேன் வந்து எங்களுக்கு கம்மி பண்ணி கொடுங்க தான் கேட்டோம். கவர்மெண்ட் ஏத்துக்கங்கன்னா நாங்க அதை ஏத்துக்க முடியாது, நீங்க தைக்காதீங்க வெளில போங்கங்கிறாங்க. நாங்க தப்பா எதுவும் கேக்குறோமா? அப்ப மேடம் தான் அப்படி சொல்றாங்க. மேடத்தை நீங்க அவங்களே கேளுங்க, அவங்க தான் அப்படி பேசுறாங்க. எங்களுக்கு அப்படிதான் வரும். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நாங்க பண்ணது நாங்க என்ன தப்பு செஞ்ச கம்ப்ளைண்ட் பண்ணா சொசைட்டி மூடுவாங்கறாங்க. நான் யார் சொசைட்டி மூடுறது? யார் சொசைட்டி மூடுவாங்க? நீங்க ஆர்டர் கொடுத்தா பாக்கலாம். சொசைட்டியை மூடுவீங்களா?
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே வெற்றி என்ற இடத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு லவ் ஷோர் என்ற பெயரில் அகஸ்டின் என்பவர் காப்பகம் ஒன்றை நிறுவினார். காலப்போக்கில் அதை மனநல காப்பகமாக மாற்றினார். ஆனால் காப்பகம் செயல்பட அரசு அனுமதி பெறவில்லை. இங்கு மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை ஊழியர்கள் தாக்கி வருவதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து விளக்கம் கேட்டு மாவட்ட சுகாதாரத்துறை கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அகஸ்டினுக்கு நோட்டீஸ் அனுப்பியது. அகஸ்டின் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அதில் கேரள மாநிலம் கோழிக்கோடு மனநல மருத்துவர் ஒருவரின் பரிந்துரையுடன் காப்பகத்தில் தங்கியுள்ள மனநல நோயாளிகளுக்கு சித்த மருத்துவ முறையில் மருந்துகள் வழங்கி வருகின்றோம். மேலும் முறையான உணவு மற்றும் பாதுகாப்பு வசதி ஏற்படுத்தி உள்ளதாகவும் தேவைப்படும் வசதிகள் விரைவில் செயல்படுத்தப்படும் என கூறியிருந்தார். எனினும் தொடர்ந்து ஏழு ஆண்டுகளாக காப்பகம் நடத்த அனுமதி பெறவில்லை. இதையடுத்து காப்பகத்தை ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய கூடலூர் ஆர்டிஓவிற்கு கலெக்டர் உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து ஆர்டிஓ செந்தில்குமார் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் போலீசார் காப்பகத்தில் ஆய்வு நடத்தினர். ஆய்வுக்கு பின் காப்பகத்தில் சட்டவிரோதமாக தங்க வைக்கப்பட்டிருந்த பதிமூன்று மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், இரண்டு பாதுகாப்பாளர்கள் என பதினைந்து பேர் மீட்கப்பட்டனர். அவர்களை கோவையில் உள்ள இரண்டு மனநல மருத்துவ காப்பகத்தில் அனுமதிக்க அழைத்து சென்றனர். காப்பகத்துக்கு சீல் வைக்கப்பட்டது. காப்பக உரிமையாளர் அகஸ்டினிடம் விசாரணை நடக்கிறது. மேலும் காப்பகத்தில் நல்ல நிலையில் இருந்த பதினாறு வயது சிறுவன், பத்தொன்பது வயது பெண் இருவரும் ஊட்டி காப்பகத்தில் சேர்க்கப்பட்டனர்.
நமக்கு வந்து லாஸ்ட் வீக் மாவட்ட ஆட்சியர் மூலயமா மாவட்ட ஆட்சியர் கூறியது மூலயமா, என்கார்ட் மீட்டிங்கில் கூறியது மூலயமா, இந்த இடத்துல குந்தலாடிங்கிற இடத்துல ஒரு ஹோம் வந்து பர்மிஷன் இல்லாமல் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிது. அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு நேற்று நான், என்னோட தாசில்தார், அதுக்கப்புறம் டிஎஸ்பி, எங்கள் மூணு பேர் டீமும் இங்கே வந்திருந்தோம். வந்து இதை வந்து ஆரம்பகட்ட என்கொயரிலாம் பண்ணிட்டு போயிருந்தோம். பண்ணும்போது இதில் நிறைய அப்நார்மாலிட்டிஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். பர்டிகுலராக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு ஹோம் இங்கே நடக்கிறதுக்கான எந்த விதமான டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் கிடையாது. அரசாங்கத்துக்கு வந்து எந்த விதமான அப்ரூவலும் வாங்காமல் இப்படி ஒரு ஹோம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத எங்களோட ஃபைண்டிங்ஸை கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சி அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு டீமோட இன்னைக்கு காலைல இங்கே வந்திருக்கோம் ஒரு எட்டு மணிக்கு. Same with revenue team, police team, அதுக்கப்புறம் நம்ம district social welfare officer, district differently abled welfare officer, அப்புறம் team of doctors from government medical college Nilgiris. So இதெல்லாம் வந்துட்டு நம்ம இதெல்லாம் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, இங்கே வந்து ஒரு பதிமூணு பேஷண்ட்ஸ் இருக்காங்க. Mental illness as well as mental retarded patients வந்து பதிமூணு பேர் இருக்காங்க. இந்த பதிமூணு பேரோட எந்த விதமான டாக்குமெண்ட்ஸ், இவங்க யார், எங்கேருந்து கொண்டு வந்தாங்கிறதுக்கான எந்த வித ஆதாரமுமே வந்து இந்த பர்டிகுலர் ஹோமில் கிடையாது. இந்த ஹோம் பேர் வந்து லவ் ஷோர் சேரிட்டபிள் ட்ரஸ்ட். ஒரு ட்ரஸ்ட்டாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ட்ரஸ்ட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்க. அதில் மெயின் மேனேஜிங் மேனேஜிங் ட்ரஸ்டி வந்து மிஸ்டர் அகஸ்டின் சொல்கிற ஒரு பர்சன். அவர் இந்த ஸ்பாட்டில் கிடையாது, அவரோட ஒய்ஃப் இருக்காங்க. ப்ளஸ் இந்த பதிமூணு பேஷண்ட்ஸ் இருக்காங்க. இந்த பதிமூணு பேஷண்ட்ஸ் எங்கேருந்து கொண்டு வந்தாங்க, இவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, இவங்களுக்கு என்னென்ன மெடிசின்ஸ் கொடுக்குறாங்கங்கிற எந்த விதமான டீட்டெயில்ஸுமே வந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் எந்த டாக்குமெண்ட்டாக இந்த ஹோமில் வந்து கிடையாது. அண்ட் நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு ஹோம் நடத்தணும்னா they have to get permission from Commissionerate of Differently Abled Welfare. அந்த ஒரு கமிஷனரேட்ல தான் இந்த மாதிரி எந்த ஒரு பெர்மிஷனுமே இது வரைக்கும் வாங்கலை. ஸோ இந்த மேட்டர் தெரிஞ்ச அப்புறம் நம்ம டாக்டர்ஸை வச்சு அவங்களுக்கு என்ன என்ன மென்டல் இல்னஸ் இருக்கா, மென்டல் ரிட்டார்டட் இருக்கா, வேறு ஏதாவது மென்டல் இல்னஸ் இருக்காங்கிற மாதிரி we have conducted conduct பண்ணியிருக்கோம். அந்த பதிமூணு பேரையும் வந்து அந்த டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மென்டல் இல்னஸில் பிரிச்சிருக்கோம். பிரிச்சுட்டு இவங்க எல்லாருமே வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து மென்டல் இல்னஸ்க்கான ஹோம் கிடையாது. So we are shifting them to Coimbatore. கோயம்புத்தூரில் இருக்கிற ரெண்டு மென்டல் இல்னஸ் ஹோம்க்கு வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணுவோம்.
ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்தவர் சீகன் பால்க். கிறிஸ்தவ பாதிரியாரான இவர் தரங்கம்பாடி கடற்கரைக்கு வந்து இறங்கிய முன்னூற்று பதினெட்டாம் ஆண்டு நினைவு நாள் கொண்டாடப்பட்டது. சீகன் பால்க் வந்து இறங்கிய கடற்கரை பகுதியில் இருந்து பேராயர் கிறிஸ்டியன் சாம்ராஜ் தலைமையில் ஊர்வலம் துவங்கியது. இதில் மாணவர்கள் மற்றும் டிஇஎல்சி நிர்வாகத்தினர் கலந்து கொண்டனர். இந்த ஊர்வலம் சீகன் பால்க் சிலை பகுதியில் நிறைவு பெற்றது. சீகன் பால்க் சிலைக்கு அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
லண்டனில் அங்கு இருக்கின்ற இந்த தமிழ் வேத புத்தகத்தை தரங்கைக்கு கொண்டு வந்து இங்கு உள்ள எங்களுடைய மியூசியத்திலே அதை வைக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு விருப்பம். அதற்காக முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதோடு கூட உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்வை தொலைக்காட்சி மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் நாங்கள் தரங்கைக்கு வரும்படியாக அன்புடன் வரவேற்கின்றோம். வாருங்கள், தரங்கையை வந்து பாருங்கள். அலைப்பாடும் இந்த கடலையும் டேனிஷ் கோட்டையையும் அதோடு கூட எங்களுடைய சீகன்பால் மியூசியத்தையும் டேனிஷ் மியூசியம் அரசாங்கம் அமைக்க போகும் அந்த மியூசியத்தையும் நீங்கள் பார்க்கும்படியாக உங்களை நான் அரசாங்கத்தின் சார்பாகவும் தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையின் சார்பாகவும் அன்போடு நான் அழைக்கின்றேன்.
புதுச்சேரி அதிமுக செயலாளர் அன்பழகன் முதல்வர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து மனு அளித்தார். அதில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சட்டங்கள் ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. அதை ஆங்கிலத்தில் மாற்றம் செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு அமைக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
இந்த புதிய சட்டத்தில் வந்து பல்வேறு குளறுபடிகள் இருக்குது. ஏற்கனவே வந்து இந்த இந்த உபா சட்டம்னு ஒரு சட்டம் ஒன்று இருந்தது. அந்த சட்டம் வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே எடுத்துட்டாங்க, இது தேவையில்லை இதுன்னு சொல்லிட்டு. இது வந்து மனித அதாவது வந்து தனி மனிதனுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சட்டம், இது தேவையில்லைன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. இப்போ வந்து இந்த புதிய குற்றவியலில் வந்து செக்ஷன் நூற்றி இருபத்தி நாலு வித்தின் பிராக்கெட் ஏ படி அந்த சட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்துக்கிறாங்க. அப்போ ஒரு தனி மனிதனுக்கு பேச்சுரிமையை மறுக்க மறுக்கப்படுகின்ற ஒரு நிலையை மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசு கொண்டு வந்துக்குது. அதனால் நாங்கள் அதிமுக சார்பில் வந்து எங்களுடைய பொதுச் செயலாளருடைய ஆணையின்படி வந்து நேற்று தினம் வந்து வழக்கறிஞர் பிரிவு சார்பில் வந்து இங்கே வந்து வந்து நீதி நீதிமன்றத்துடைய எதிராக வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். இன்றைய தினம் வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த இது போன்று வந்து இந்த இந்த வந்து மூன்று குற்றவியல் சட்ட மூன்று குற்றவியல் சட்டத்திலும் இருக்கின்ற குளறுபடிகள் அது சம்பந்தமாக வந்து உரிய விசாரணை நடத்துவதற்காக ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைத்து அந்த குழுவில் சட்ட வல்லுநர்களை கொண்ட ஒரு குழு அமைத்து அவங்களுடைய பரிந்துரையை இந்த அரசு ஏற்று மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்ப வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் கொடுத்துக்கிறோம். முதலமைச்சரும் அது சம்மந்தமாக வந்து இது நல்ல முடிவு தான், நாங்கள் செய்கிறோன்னு சொல்லிக்கிறார்.
வேலூர் மாவட்டம் சின்ன அல்லாபுரம் பகுதியில் நகராட்சி பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் நானூறு மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இந்த பள்ளியில் கடந்த பதினோரு ஆண்டுகளாக செந்தில்குமார் என்பவர் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்தார். எண்பது பேராக இருந்த மாணவர்களை நானூறு பேராக உயர்த்தி சிறந்த பள்ளியாக பெயரெடுக்க வைத்தார். தற்போது செந்தில்குமார் சதுப்பேரி பள்ளிக்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார். இதை கண்டித்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர் பள்ளியை முற்றுகை செய்தனர். தலைமை ஆசிரியரை மாற்றக்கூடாது என கோஷம் எழுப்பினர். மாணவர்கள் தரையில் அமர்ந்து தர்ணா செய்தனர். பள்ளிக்கு வந்த அதிகாரிகள் அவர் இந்த பள்ளியை கூடுதலாக கவனிப்பார் என உத்தரவாதம் அளித்த பின் கலைந்து சென்றனர்.
இது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியரை இடமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவரை இப்ப திரும்ப எங்களுக்கு கொடுத்தாங்க. அவர் இருந்தா ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு பசங்களுக்கு, நல்ல பாதுகாப்பு. சாப்பாடு பெல்ல பெல்ல அடிச்ச உடனே எல்லாரும் சாப்பிட போவாங்க. அவர் மட்டும் பசங்க எல்லாம் சாப்பிடுங்களா, ஒரு பசங்க சாப்பிடல ஏன்டா சாப்பிடல, சாப்பாடு எடுத்துட்டு இல்லையா, வா நான் சாப்பாடு தரேன்னு சொல்லிட்டு நல்லா பாதுகாப்பா அவர் பாத்துக்கிறாரு, நல்லா பாசமா வச்சுக்கிறாரு பசங்களை. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளவு தூரம் நாங்க ஃபீல் பண்ணோம். இந்த ஸ்கூல் எட்டாவது வரைக்கும் வரணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அவரு.
இந்த அளவுக்கு வர வச்சு கல்வி கல்வி எல்லாம் கரெக்டா இருக்கு.
இந்த இந்த ஸ்கூல்ல தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே இருக்குது. பத்து கிளாஸ் நடக்குது இங்க. எட்டாவது வரைக்கும் வரணும் அப்படின்னு ரொம்ப பாடுபடுறாரு. அதையும் எங்களுக்கு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த சார் எங்களுக்கு திரும்ப வந்தது ரொம்ப சந்தோஷம். இவர் இங்க நிரந்தரமா வேலை செய்யணும். ஹெச்எம்மா இவர் பதவியோட செந்தில் சார் எங்களுக்கு வேணும் கடைசி வரைக்கும்.
விருதுநகர் மாவட்டம் காளையார்குறிச்சி பகுதியில் சுப்ரீம் பட்டாசு ஆலை இயங்கி வருகிறது. ஆலையில் இன்று வழக்கம்போல் தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பட்டாசுக்கு மருந்து ஏற்றும் போது திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதில் ஆலையின் ஒரு கட்டிடம் இடிந்து தரைமட்டமானது. பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் மாரியப்பன், முத்துவேல் ஆகியோர் உடல் கருகி ஸ்பாட்டிலேயே இறந்தனர். தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். காயமடைந்த இரண்டு தொழிலாளர்கள் சிவகாசி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். போலீஸ் விசாரணை நடக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்தவர் சாரு குமார் சாவ், வயது நாற்பத்தி ஆறு. கிருஷ்ணகிரி மாவட்டம் அகலக்கோட்டையில் தனியார் மலர் ஏற்றுமதி பண்ணையில் சூப்பர்வைசராக பணியாற்றினார். இவரது மனைவி தபேஸ்வரி தேவி, இரண்டு மகள்கள் மற்றும் மகன் உள்ளனர். சாருகுமார் சாவ் தனது இளைய மகள் பாயல் குமாரியுடன் டூவீலரில் பெங்களூரில் படிக்கும் மூத்த மகளை பார்ப்பதற்காக சென்றனர். மாறுபள்ளி அருகே சென்றபோது ரோட்டின் குறுக்கே பாய்ந்த காட்டுப்பன்றி டூவீலர் மீது மோதியது. கீழே விழுந்த சாருகுமார் மற்றும் பாயல் குமாரியை கொம்பால் தாக்கியது. இதில் சாருகுமார் சாவ் தலையில் காட்டுப்பன்றியின் கொம்பு குத்தி பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. அவரது மகள் பாயல் குமாரிக்கும் உடலில் பலத்த காயங்கள் ஏற்பட்டது. இருவரையும் தருமபுரி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு சாருகுமார் சாவ் இறந்தார். பாயல் குமாரி சிகிச்சை பெற்று வருகிறார். தளி போலீசார் விசாரிக்கின்றனர்.
திருக்கோவிலூர் அருகே உள்ளது குச்சிப்பாளையம் ஐயப்பன் நகர். இப்பகுதியில் லோட்டஸ் ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் போதை மறுவாழ்வு மையம் மற்றும் மனநல மருத்துவமனை உள்ளது. ஜா சித்தாமூர் கிராமத்தில் வசிக்கும் பொன்முடி என்பவர் மதுவுக்கு அடிமையானதால் இந்த மையத்தில் சிகிச்சைக்கு சென்றார். அங்கு பொன்முடிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவரை திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். செல்லும் வழியில் பொன்முடி இறந்தார். பிரேத பரிசோதனையில் பொன்முடி உடலில் காயங்கள் இருந்தது உறுதியானது. இதையடுத்து லோட்டஸ் ஃபவுண்டேஷன் மீது நடவடிக்கை எடுக்க டாக்டர்கள் போலீசாரை கேட்டுக்கொண்டனர். விசாரணை நடத்திய வருவாய் அதிகாரிகள் மற்றும் போலீசார் மறுவாழ்வு மையத்திற்கு சீல் வைத்து உரிமையாளர் உட்பட ஆறு பேரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாணவர்களின் எதிர்கால நலன் கருதி சேலத்தில் இயங்கும் டார்வின் சயின்ஸ் கிளப் அறிவியல் துறையில் பல்வேறு சாதனைகளை செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை அன்னூரில் ஏஎஸ்சி என்எஸ்பிஇ எஸ்சிடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் ஆராய்ச்சி செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் முப்பத்து மூன்று கிலோமீட்டர் உயரம் பயணம் செய்து கேரள மாநிலம் இளம்பலரி வனப்பகுதியில் தரையிறங்கியது. அதைத் தொடர்ந்து விண்ணில் உயிரியல் ஆராய்ச்சிக்காக செயற்கைக்கோளுடன் அனுப்பிய நுண்ணுயிரிகளை ஆய்வகத்துக்கு அனுப்பி சோதனை நடத்தப்பட்டது. செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவிய மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான பாராட்டு விழா Salem R B Sarathy institute of technology வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மங்கையர்கரசி பள்ளி குழுமம் மீனாட்சி மெட்ரிக் பள்ளி ஆசிரியை கற்பகவல்லி, திருச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெயந்தி, சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாண்டியன், சிகரம் சதீஷ்குமார், கல்லூரி தாளாளர் நிதிஷ் மற்றும் டார்வின் சயின்ஸ் கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்களாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் சீனிவாசன் மற்றும் இங்கர்சால் கலந்து கொண்டு மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். அனைவருக்கும் தொலைநோக்கி பரிசாக வழங்கப்பட்டது. காரைக்காலில் பதினோரு மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள் மற்றும் மீன்வள அதிகாரிகள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இதில் விசைப்படகு மூலம் மீன்பிடிக்கும் மீனவர்கள் கடலில் ஐந்து நாட்டிகள் தாண்டி சென்று மீன்பிடிக்க வேண்டும். கரையில் இருந்து ஐந்து நாட்டிகள் உள்கடலில் மீன்பிடிக்க கூடாது. மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்தனர். காரைக்கால் மீன்பிடி துறைமுக முகத்துவாரத்தை ஆழப்படுத்தி தூர்வாரும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என விசைப்படகு உரிமையாளர்கள் வலியுறுத்தினர்.
காரை மாவட்ட பஞ்சாயத்து நீங்க வந்து ஏற்றுக்கிறீங்க, அது ஒரு சம்பந்தமா எனக்கு ஒரு தபால் ஒன்று எழுதி எனக்கு கொடுத்துருங்க. நான் அதை வந்து மேல் இடத்துக்கு நான் அனுப்பி விட்டுறேன். அனுப்பிட்டு இந்த பிரச்சனை இதோட முடிப்படாது. ஒன்று. ரெண்டாவது, இருபதாம் தேதி அந்த முதல் போன போட்டுக்கு வந்து நீங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு இருபதாம் தேதி சொல்றேன்னு சொல்லுவீங்க. அன்னைக்கு வந்து தயவு செய்து வந்து அதை தள்ளாதீங்க. அன்னைக்கு அந்த மேட்டர் சொல்லுங்க. ஏன்னா அதை வந்து நான் வந்து மேல எடுத்து நான் அதையும் அனுப்பணும். ஓகேவா? அடுத்த வருஷம் அவங்க போகாம இருக்கிறதுக்காக தான் இந்த இதெல்லாம் பண்ணணுமே தவிர நாம வந்து அவங்க வந்து வந்து ஆக்சுவலாக நமக்கும் நாகப்பட்டினத்துக்கும் பிரச்சனை வருது. இப்போ அவர் ஜேடி எனக்கு என்ன சொல்றாரு, இதுக்கப்புறம் என்கிட்ட எதுவும் வந்து கேட்காதீங்க, உங்க ஊருக்காரங்க வந்து பேசாதீங்க, எங்க ஊருக்காரங்க வந்து என்ன ஒரு மாதிரி கேவலமா பேசுறானுங்க அப்படின்னு சொல்றாரு. அதனாலே அவர்கிட்ட எனக்கு பேச போகிறதுக்கே எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு.